அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் அரைக்கீரை சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அரைக்கீரை தமிழர் சமையலில் இடம்பெறுகின்ற முக்கியமான கீரைகளில் ஒன்று. சித்த மருத்துவத்தில் காய்ச்சல், குளிர், சன்னி, கபநோய் போன்ற நோய்களுக்கு மருந்தாக இந்த கீரை பயன்படுத்தப்பட்டு வருது. தோசை, கூட்டு, சூப்பு, வடை, மசியல் இந்த மாதிரி வீடுகளில் கூட அரைக்கீரையை பல வகைகளில் பயன்படுத்தப்பட்டு வருது. அரைக்கீரை உடலுக்கு வெப்பத்தை கொடுக்கறதுனால மகப்பேறு பெற்ற பெண்களுக்கு ஒரு முக்கியமான உணவாக இந்த அரைக்கீரை பயன்படுத்தப்பட்டு வருது. அதோடு பிரசவத்தில் ஏற்படுகிற உடல் மெலிவை போக்கி உடலுக்கு நல்ல சக்தியையும் பலத்தையும் கொடுக்குது இந்த அரைக்கீரை. கீரை இலைகளில், அரைக்கீரை இலைகளில் இலைகளை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றவங்களுக்கு அவங்களுடைய உடலில் இயற்கையாக இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு அதிகரிக்குது. தொற்று நோய்கள் சுலபத்தில் உடலை தாக்காத மாதிரி பார்த்துக்குது. காலை உணவுகளை தவிர்க்கிறதுனாலையும், நேரம் கடந்து சாப்பிட்றதுனாலையும், அதிக காரம் இருக்கிற உணவுகளை சாப்பிட்றதுனாலையும் வயிற்றில் குடல் பகுதிகளில் புண்கள் ஏற்படுது. இது உணவை செரிமானம் செய்யறதுலையும் பிரச்சனை ஏற்படுது. அரைக்கீரை குழம்பு, கூட்டு போன்ற பக்குவத்தில் சாப்பிட்றதுனால குடல் புண்களை ஆற்றுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த அரைக்கீரை சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் பிரச்சனை போக்கக்கூடிய தன்மை இந்த அரைக்கீரைக்கு உண்டு. அரைக்கீரையில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். Vitamin A, vitamin C, protein, சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து, magnesium, calcium, phosphorus, potassium, sodium இவ்வளோ சத்துக்கள் இந்த அரைக்கீரையில் அடங்கியிருக்கு. 100 கிராம் அரைக்கீரையில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். 2.46 கிராம் புரோட்டீன் இருக்குது, 0.33 கிராம் கொழுப்பு இருக்குது, 4.2 கிராம் கார்போஹைட்ரேட் இருக்குது, 2.32 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது, 55 மில்லிகிராம் மெக்னீஷியம் இருக்குது, 50 மில்லிகிராம் பாஸ்பரஸ் இருக்குது, 20 மில்லிகிராம் சோடியம் இருக்குது. அரைக்கீரை சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்முடைய வீடுகளில் அதிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய கீரைகளில் ஒன்று தான் இந்த அரைக்கீரை. பார்க்குறதுக்கு அரைக்கீரை குட்டையாக இருக்கும், ஆனால் அதனோட வேர்கள் வந்து கனமாக இருக்கும். இந்த கிளைகளை தான் நம்ம வந்து கீரையாக சமைச்சு சாப்பிட்றோம். இந்த கீரை சூட்டை கிளப்பக்கூடிய தன்மை இருக்கிறதுனால காய்ச்சல், குளிர், கபம் போன்ற நோய்களை தீர்க்கிறதுல பெரும் பங்கு வகிக்குது. வயிற்று புண்களை இந்த அரைக்கீரை எப்படி ஆற்றக்கூடிய தன்மை உடையது அப்படிங்கிறத பார்த்துடலாம். காலையில் நம்ம வந்து நிறைய பேர் சாப்பிட்றதே இல்லை. அவசர அவசரமாக வேலைக்கு போகணும், ஆஃபீஸ் போகணும், ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்றதுனால வேக வேகமாக கிளம்புவோம். காலைல சாப்பிடக்கூட மாட்டோம். இந்த மாதிரி நம்ம சாப்பிடாம இருக்கிறதுனாலையும், அதிகமான அளவு காரம் இருக்கிற ஃபுட்டு நம்ம எடுத்துக்கிறதுனாலையும், வெளியில் விற்கிற உணவுகளை வாங்கி நம்ம சாப்பிட்றதுனால குடல் பகுதிகளில், வயிற்று பகுதிகள்லையும் புண்கள் ஏற்படுது. இது வந்து உணவை செரிமானம் செய்கிறதுல பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அரைக்கீரையை குழம்பு மாதிரியோ கூட்டு மாதிரியோ நம்ம செஞ்சு சாப்பிட்டு வந்தோம்னா இந்த வயிற்று புண்கள் ஆற்றக்கூடிய தன்மை இந்த அரைக்கீரைக்கு உண்டு. கல்லீரலை எப்படி குணப்படுத்துது இந்த அரைக்கீரை அப்படின்னு பார்த்துடலாம். கல்லீரல் வந்து பாதிக்கப்படுறதுனால தான் மஞ்சள் காமாலை, ஹெபாடிக்ஸ் இந்த மாதிரியான ஆபத்தான நோய்கள் எல்லாமே வருது. மஞ்சளை காமாலை நோய் தாக்கினவங்க, கல்லீரல் பாதிப்பு இருக்கிறவங்க ஏற்கனவே சாப்பிட்ற மருந்துகளோட வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு அரைக்கீரை நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டோன்னா கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே போயிடும். சிறுநீரகத்தை எப்படி பாதுகாக்குது இந்த அரைக்கீரை சாப்பிட்றதுனால அப்படின்னு பார்த்துடலாம். குறைஞ்ச அளவில் தண்ணி குடிக்கிறதுனால, அதிகமாக இருக்கிற உப்பு சாப்பிட்றதுனால ஒரு சிலருக்கு சிறுநீரகங்களில் உப்புகள் அதிகமாக சேர்ந்துட்டு சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகுது. இந்த அரைக்கீரையை நம்ம வந்து தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா சிறுநீரகங்களில் கற்கள் வந்து உருவாகாமல் அது வந்து கரைஞ்சிரும். சிறுநீரை நல்லா பெருக்கி உடலில் சேர்ந்துருக்கிற நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த அரைக்கீரைக்கு உண்டு. ஒரு சில பெண்களுக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆயிருந்தால் கூட குழந்தை பேர் இல்லை அப்படின்ற கவலையோடு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பெண்கள் தங்களுடைய உணவில் வாரம் 2 முறை அல்லது 3 முறையாவது இந்த அரைக்கீரையை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டு வந்தோம்னா அவங்களுடைய கருப்பை வந்து பலம் பெறும். கருப்பையில் பலம் பெறும். அது மட்டும் இல்லை, கருப்பையில் தங்கியிருக்கிற நச்சுக்கள் வந்து வெளியேறிடு, கருப்பை வந்து சுத்தமாகும். அதனால் சீக்கிரமாக கருத்தரிக்கிற வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேருக்கு இப்போ வந்து புற்றுநோய், கேன்சர் வந்திருக்கு அப்படிலாம் சொல்கிறோம்ல. நிறைய கேன்சர் டைப்பில் வயிற்று புற்றுநோய் ஒன்று. இந்த வயிற்று புற்றுநோய் வந்து வயிறு மட்டும் இல்லை, அதோட தொடர்புடைய குடல், கணையம் இது எல்லாத்தையுமே கூட பாதிக்கும். அரைக்கீரையை அதிகளவு நம்ம சாப்பிட்டு வர்றவங்களுக்கு வயிற்றில் புற்றுநோய் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே கம்மி. அதனால் புற்றுநோய் பாதிப்புகள் இருக்கிறவங்களும் அரைக்கீரையை வந்து அதிகமாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. புற்றுநோயை வருவதையும் நம்ம தடுக்கலாம். விஷக்கடியை முறிக்கிற தன்மை இந்த அரைக்கீரைக்கு எப்படி உண்டு அப்படின்றத பார்த்துடலாம். நகரங்களை விட கிராமங்களில் இயற்கை வளம் ஜாஸ்தி. மரம், செடி, கொடிகளுக்கு நடுவில் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதில் இயற்கையோடு இருந்தால் மட்டும், இயற்கையோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நச்சு பூச்சிகளும் அதிகமாக இருக்கும். வண்டுகள், பூச்சிகள் இது எல்லாமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையுமே வந்து கடிக்கும் இல்லையா? குழந்தைங்கள கூட பாதிப்புக்கு உள்ளாவாங்க. பெரியவங்களையும் இந்த பூச்சிகள் வந்து கடிக்கும். இந்த மாதிரி பூச்சிக்கடி இருந்ததுன்னா கூட இந்த அரைக்கீரை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டு வந்தோம்னா அந்த பூச்சிக்கடி அதில் இருக்கிற நச்சை எடுத்துரும் இந்த அரைக்கீரை. எலும்பு ஆரோக்கியத்துக்கு இந்த அரைக்கீரை எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். அரைக்கீரையில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இதில் இருக்கிற கால்சியம் சத்தானது மற்ற கீரைகளை விட 3 மடங்கு சத்து அதிகம். அதே மாதிரி பாலில் கால்சியம் அதிகம் இருக்குது அப்படின்னு பொதுவாகவே பால் குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஆனால் பாலில் இருக்கிற கால்சியம் சத்தை விட இந்த அரைக்கீரையில் கால்சியம் சத்து அதிகமாகவே இருக்குது. அதனால் அரைக்கீரையை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கும் பொழுது ஆஸ்ட்ரோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கால்சியம் குறைபாடுகளால் வரக்கூடிய நோய்களை தடுக்க முடியும். எலும்புகள் ஆரோக்கியமாக ஸ்ட்ராங்காக வச்சுக்க முடியும். இவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கிற இந்த அரைக்கீரை நமக்கு எப்போல்லாம் கிடைக்குதோ, வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ கண்டிப்பாக கூட்டு மாதிரியோ பொரியல் மாதிரியோ குழம்பு மாதிரியோ நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது.